நானும் என் பையனும் பேரண்ட்ஸ் மீட்டிங் போய்கிட்டு இருக்கோம். வெயில் பயங்கரமாக அடிக்கி, ஸோ நடந்து தான் போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் இப்படி பேரண்ட்ஸ் மீட்டிங் போகும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். பசங்க நல்ல மார்க்ஸ் வாங்கினா தான் நம்ம ஹாப்பியாக போவோம் இல்லையா? இல்லாட்டி நம்ம ஏதோ எக்ஸாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் நம்ம வாங்க போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த தடவை கொஞ்சம் மார்க்கு கம்மியாக தான் வாங்கியிருக்கான், சொல்லவும் ஃபீல் பண்ணுறானா. ஸோ நெக்ஸ்ட் எப்படி மார்க் வாங்குறான்றத தெரில. போயிட்டு மேம்கிட்ட போயிட்டு பேசும்போது ஏதோ நம்ம தான் ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். கரெக்டு தானே? உள்ளே போய் பார்க்கலாம். என்ன யஷ்வந்த்?
ஆமாம், பர்மிஷன் இல்லாமல் video எடுக்கிறோம்.
பர்மிஷன் இல்லாமல் video எடுக்கிறோம்.
சரி விடு, போவோம்.
ஃபாதர் வேற வாராரு யஷ்வந்த்.
ஃபாதர் வராரு, ஃபாதர் எடுக்க. ஃபாதர்.
இனிய உறவுகளுக்கு வணக்கம். பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிட்டு வாரோம். நான் ஸ்கூல் படிக்கையிலெல்லாம் பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்படின்றது ஒன்று அந்த அளவுக்கு வைக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒழுங்கீனமாக இருந்தோம், ஸ்கூலில் கட்டடிச்சோம், லவ் லெட்டர் வச்சுருக்காங்களா, மொபைல் ஃபோன்ஸ் வச்சுருக்காங்களா, அந்த மாதிரி பேக்கை செக் பண்ணி அதுக்கு தான் பேரண்ட்ஸை கூப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் என்னோடய லைஃப்பில் நடந்ததில்லை. இப்போ வந்து ஒவ்வொரு டேர்முக்கும் பேரண்ட்ஸ் மீட்டிங் போக வேண்டியதாக இருக்குது. இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங் போகும்போது பசங்க நல்லா படித்து மார்க் வாங்கியிருந்தாங்கன்னா தான் அவங்களுடைய இப்போ ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் நம்ம வாங்க போகும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஏதோ அப்படியே வானத்துக்கே பறந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே இது பசங்க மார்க் கம்மியாக வாங்கியிருந்தாங்கன்னா நம்ம ஏதோ எக்ஸாம் எழுதிட்டு நம்மளுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வாங்க போன மாதிரி அங்கே போயிட்டு ஷையாக ஃபீல் பண்ணி உட்காந்துருக்கணும். கரெக்டு தானே? உங்களுக்கு எத்தனை பேருக்கு அப்படி ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். என்னோடய ஃபீலிங்ஸ் அப்படி தான் இருக்கும். பயங்கர வெயில் எங்கள் ஊரில். நம்ம ஸ்கூலுக்கு போகும்போதும் வரும்போதும் நம்மளோட வாகனம் இந்த ரெண்டு கால்கள் தான். நம்மகிட்ட வந்து பைக் கிடையாது, நம்ம எப்போவுமே வாக்கபிள் தான். ஒரு 15 மினிட்ஸ்
ஒரு வண்டி வாங்குங்கன்னா வாங்க மாட்டேங்காங்க. எங்கே போனாலும் நடந்தே போய்கிட்டு நடந்தே வந்து கால்லாம் உடஞ்சிட்டு.
15 மினிட்ஸ் நடக்கணும். ஆமாம், அதுலேயும் பேகு, லஞ்ச் பேக்கு. இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்படின்னா
அதுவும் காலையில் பேக் லஞ்ச் பேக் தூக்கிட்டு நடக்கணும்னா அவ்வளோதான். இங்கேருந்து நாங்கள் 8:40க்கு கிளம்புனோம் அப்படின்னா அங்கே போக 9 மணி ஆயிரும்.
இல்லை ஒரு 9ஆக 5 மினிட்ஸ் பிஃபோர் போயிடுவோம். ஆமாம், ஆனால் கொஞ்சம் வேக வேகமாக நடக்கணும், மூச்சை வாங்கி இல்லையா? அப்படிதான்.
அதான் என் பையன் கேட்குறான், நீங்கள் ஸ்கூல் படிக்கையிலலாம் இப்படி பேரண்ட்ஸ் மீட்டிங் கூப்பிடுவாங்கல்ல, அப்படிலாம் கூப்பிட்டதில்ல. இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வாங்க போகும்போது மார்க் நல்லா வாங்கினா தானே நம்ம ஹாப்பியாக போக முடியும். இல்லாட்டி எப்படி இருக்க சொல்லுங்கள் அந்த ஃபீல் வந்துட்டு. இந்த தடவைலாம் மார்க் கம்மி தான். என்ன ஒன்றும் பேச மாட்டேங்கிற?
ஆமாம், கொஞ்சம் மார்க் கம்மியாயிட்டு கொஞ்சம் சேடாக இருக்குது. அடுத்த வாட்டி நல்ல மார்க் வாங்கிடலாம், அம்மா பேரையும் காப்பாற்றிடலாம், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நான் ஏற்கனவே ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? லாஸ்ட் டைம்லாம் வந்துட்டு பிரின்ஸிபல் சார் வரைக்கும் போயாச்சு. 3 சப்ஜெக்ட் அவுட் ஆகிட்டு. நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் இவன், இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லலை.
3 சப்ஜெக்ட்டு ஃபெயில் ஆகி
3 சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டான். எனக்கே ஸ்கூல்லே யாரையுமே நம்பவே முடியாது. என்ன இவனா இப்படி மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டாங்க. பிரின்ஸிபல் சாரே அதை தான் கேட்டாங்க, இவன் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கிறானான்னு என்னால் நம்பவே முடியலை, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பிரின்ஸிபல் சார் கடைசியில் என்கிட்ட பெட் கட்டினார். என்னோட பையன், என்னோட பிள்ளை அவன் நல்ல ஒரு மார்க் வாங்குவான், எனக்கு ஹோப் இருக்குது, நான் உங்கள்கிட்ட சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை எனக்கு கான்ஃபிடென்ட் இல்லை, இவன் அவ்வளோதான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டில் நீங்கள் தான் தோப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் இவன் ரொம்ப ஃபீல் பண்ணான்.
அதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மாக்காக படித்து எல்லா சப்ஜெக்ட்லேயும் பாஸ் ஆகிட்டேன்.
பாஸ் ஆனான்றதை விட எபவ் 90 எபவ் 80 அந்த மாதிரி எடுத்தான். மேக்ஸ்லலாம் 10 மார்க் வாங்கியிருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸில் 95 96 கிட்டக்க வாங்கியிருந்தான். அப்போ எவ்வளோத்துக்குள்ளே இவன் டேலண்டட்னு பாருங்கள். என்ன ரீசன்னால் அப்படி வந்து கம்மியாச்சு அப்படின்றது எனக்கு தெரியலை. பட் ரொம்பவே வந்து கம்மியாயிட்டான். நான் எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தேன். அந்த ஸ்டாண்டர்ட் ஃபுல்லுமே அவன் வந்து அப்படி தான் படிச்சுக்கிட்டே இருந்தான். நானும் ஒவ்வொரு தடவையும் சொல்லி சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் சரியான கோபம் வந்துருச்சு, பிடிச்சி நல்லா அடி அடி நான் அடிச்சுட்டேன். படிக்கலைன்னா அடிச்சிருவேன், மற்றபடி அடிக்க மாட்டேன், திட்ட தான் செய்வேன். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டியூஷனில் கொண்டு போய் சேர்த்து விட்டேன். அவங்க எனக்கு வந்து ஹோப் கொடுத்தாங்க, நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி திருப்ப என்ன நினச்சானோ தெரில, பிரின்ஸிபல் சாரே அவரோட சேலஞ்சில் வின் பண்ணிட்டதா அவர் என்கிட்ட வந்து சொல்ல சொன்னார். உங்கள் அம்மாட்ட போய் சொல்லு, நான் சேலஞ்சில் வின் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. ஆனால் என் பையன் என்கிட்ட வந்து சொன்ன வார்த்தை, நான் அவருக்காக படிக்கலமா, நீ அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணி நின்னல, உனக்காக நான் படித்தேன், உனக்காக நான் மார்க் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தான். அப்போ இனிமேட்டு நல்லா படிச்சிருவான் அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட்டு இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதே மேக்ஸில் போட்டுக்குச்சு.
என்ன சொல்ல, திட்ட தான் முடியும். இந்த தடவை என்ன சொல்லியிருக்கான், நான் உனக்காக நான் நல்லா படிப்பேம்மா அப்படின்னு சொல்லியிருக்கான்.
படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா நம்ம சீக்கிரமாக படிச்சுட்டு எல்லாத்துலேயுமே ஃபுல் மார்க் எடுக்கலாம். எனக்கு வந்து என்னமோ அப்படி தோணாது, நம்ம கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம், படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதே ஒரு பெரிய ஃபீலிங்ஸாக இருக்கும். இன்னும் இவ்வளோ சப்ஜெக்ட் படிக்கணுமே அப்படின்ட்டு. ஆனால் நம்ம இதை படிச்சிருவோம், படித்து முடித்து நம்ம இதில் ஃபுல் மார்க் வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சோன்னா நான் வந்து படிச்சிருவேன். அதுக்கப்புறம் பிரின்ஸிபல் சார் சொன்னதுக்கப்புறம் தான் நான் எங்கள் அம்மாக்காண்டி படித்தேன். எல்லாத்துலேயும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டேன். அதுக்கப்புறம் தான் எல்லாத்துலேயும் மார்க் கூட வாங்கினேன்.
நல்லா படிக்கிறதுக்கான திறமை இருக்குது, நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கான திறமையும் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற பீரியடில் வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா படித்தா மட்டும்தான் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். பட் அது அவனுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் இப்போ நல்லா படித்தா தானே லைஃப்பில் வந்துட்டு நம்ம நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கும் போது நம்ம நல்ல ஜாலியாக இருக்கலாம், நம்மளோட லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணலாம். அது அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம சத்தம் போட்டால் மட்டும்தான் அவன் நல்லா படித்து முன்னேறி வரணும் அப்படின்றத நினைக்கிறான். இந்த தடவை வந்து மேக்ஸ் மட்டும் போயிருச்சு. இன்னும் நெக்ஸ்ட் ஹாஃப் இயர்லியில் என்ன பண்ண போகிறான்னு தெரியலை. ஆமாம், நம்ம படின்னு மட்டும் தான் சொல்ல முடியும். நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை பற்றின கருத்து உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து பசங்களை வந்து முக்கால்வாசி சொல்லி தான் மோட்டிவேட் பண்ணுவேன், படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ஏதாவது ஒரு இடத்துல வந்து அசிங்கப்பட்டு நிற்கும் போது அது அவனால் வந்து தாங்க முடியாது. எனக்காக அவன் வந்து அந்த இடத்துல ஒரு வெற்றியை கொடுப்பான். நெக்ஸ்ட் டைம் அந்த ஒரு வெற்றியை கொடுப்பான்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் அப்போ இவனுக்காக நம்ம அசிங்கப்பட்டு நிற்கணும்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. ஏன்னா நம்ம அசிங்கப்பட்டால் தானே அந்த ஃபீலிங்ஸ் வந்து இவனுக்கு புரியுது.
அப்படியா?
அப்படிலாம் இல்லையா? சரி, பார்க்கலாம். என்னோட கருத்து இதுதான். உங்கள் பசங்க எப்படி அப்படின்றத நீங்கள் என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் உறவுகளே.
பாய்.